அவர்களுக்காக
இந்த தமிழ்நாட்டிலே பிறந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் வனாபுரம் வட்டம் புதுவங்கல் கிராமத்திலே பிறந்து நாடு ஸ்டேட் விட்டு ஸ்டேட் கர்நாடகா ஸ்டேட் ஹுப்ளி இருக்கிறது.
சரிதான். மாவட்டம் சரிதான். ஆஹா. ஆமாம். ஆமாம். ஆஹா. ஆமாம்.
அந்த ஹுப்ளி கர்நாடகா நாட்டிலே பணிபுரியக்கூடிய எங்க அண்ணா அவர்கள் திருகாமி குமாரசெல்வன் டி சுப்பிரமணியன் ஐயா ஹெட்மாஸ்டர்.
ஆ. ஆஹா. ஐயா அவர்கள் ஆஹா.
அந்த கர்நாடகா நாட்டில் ஹெட்மாஸ்டர் இருந்து பணிபுரிந்தாலும் நம்ம மக்களை பார்க்கணும், நம்ம ஜனங்களை பார்க்கணும் என்று விசேஷம் தேவை என்ன வந்துருவார்.
உண்மைதான். ஆஹா. உண்மைதான். பார்க்கணும் என்று ஆமாம். நம்ம ஆட்கள் எங்க இருந்தாலும் வந்துருவார்.
அதே மாதிரி எந்த தெய்வம் இருந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் குலதெய்வ கோயிலுக்கு வருவாங்க.
ஆமாம். வருவாங்க.
சித்தலூருக்கு பெரியசாமி கும்பிட்டாலும் சில பேர் வராத எங்க பெங்களூர் மெட்ராஸா இருப்பாங்க.
ஆஹா. ஆமாம். இருப்பார்கள்.
ஆனா அது கரெக்டா கடைபிடிக்கூடாது. இந்த ஐயா ஆசிரியர் சுப்பிரமணியன் அவர்கள் ஆசிரியர் பணியாற்றினால்தான் அந்த தமிழ் கடமொழி தெரியுது, பழமொழிகள்.
ஆமாம். அவர்கள் உண்மைதான். உண்மைதான்.
அது மாதிரி இந்த கேப்டன் ஐயாவுக்காக நானும் கண்ணொளி விரதமாக இருக்க வேண்டும் அப்படி என்று அந்த நாட்டில் இருந்து வந்து நம்ம ஜனங்களையும் பார்க்கணும் சந்தோஷம்.
அப்படி என்று ஆஹா. ஆமாம்.
இந்த தமிழர் வாழக்கூடிய பொங்கல் என்னால தமிழ திருநாள் சொன்னாங்க.
ஆ, திருநாள்.
இதெல்லாம் பார்க்கணும். பிள்ளைங்க அம்மா சொல்ல ஆட்டம் நாங்க பத்தியா நாமெல்லாம் என்ன ஆட்டம் ஆடுறோம்.
ம். நல்லா சின்ன சின்ன பிள்ளைங்களும் அழகா இருக்கும்.
அதான் அந்த கூச்சம் தெரிஞ்சு அது தெரிஞ்சு சந்தோஷம். உழவர் திருநாள் அதுக்கு பேரு.
ஆமாம். ஒரு மேடை மேலே ஏறுறதுக்கு ஒரு தைரியம் வேணும்.
பெண்கள் ஆண்கள் பிள்ளைங்கள் எல்லாரும் ஆடுறது ஒரு சந்தோஷம். அது எங்க போனாலும் கஷ்டப்பட்டாலும் உழவர் திருநாள்.
ஆமாம். உண்மைதான்.
மாட்டுக்கு ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம்.
அது என்ன பொங்கல்?
ஆ, மாட்டுப் பொங்கல்.
மாட்டுக்கு பொங்கல்னா இப்ப நாங்கெல்லாம் பெங்களூர் மெட்ராஸ் எதுக்கு வந்தோம்? நேற்று என்ன பொங்கல?
மாட்டுப் பொங்கல்.
அப்ப மாட்டுக்கு மட்டும் பொங்கல
இதுதான் தூக்கி தூக்கி அடிச்சு போட்டீங்க சொல்றேன்.
தப்பு இல்ல.
ஆ.
அதனால இந்த ஐயா விஜயகாந்த் ஐயாவுக்காக எங்க அண்ணா அவர்கள் பணம் கொடுத்து அவருக்காக ஒரு இரங்கல் பாடல்.
ஆமாம். ஆஹா. ஆமாம்.
இதயமெல்லாம் இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, எங்க இதயமெல்லாம்
குளத்துல யாராவது பாருங்க. ஏய், வெட்டுற உங்க பசங்க
எங்க இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, பல குடும்பங்களை வாழ வைக்கும் அன்பு
இன்னும் கொஞ்சம் லைட்டா
அதான் அந்த போட்டோ அது தெரியல, பாட்டுக்கோசரம் பாட்டுக்கோசரம் ஆச்சு.
தெய்வமே, பல குடும்பங்களை வாழ வைக்கும் அன்பு தெய்வமே.
கூட்டம் இங்க இடம் இருக்கு பாரு.
தங்கம் கூட ஈடு இல்ல, தங்கம் கூட ஈடு இல்ல கேப்டன் குணத்துக்கு.
நான் போய் கொஞ்சம் தூக்கி போட்டுட்டு வரேன்.
ஏப்பா அவங்க நைட்ல அடிச்சுக்கிட்டு
அவர் அளவில்லாத சேவை
ஆ,
அது ஒண்ணு
செய்தார் ஏழை ஜனத்துக்கு, அவர் அளவில்லாத உதவி செய்தார் ஏழை ஜனத்துக்கு.
அது ஒண்ணுமே புரியல பொம்மைக்கு.
கேப்டன் ஐயா, ராமர் ஐயா அவர்கள் எங்க அண்ணன்.
நாட்டினிலே தலைவர்கள் நிறைய பேரை பார்க்கலாம், கேப்டனை போல் பார்க்க முடியுமா?
இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே,
கேப்டனை போல் பார்க்க இல்ல
கேப்டனை போல் நல்லவங்க இன்னும் பொறக்கல, கேப்டனை போல் நல்லவங்க இன்னும் பிறக்கல. அவர் மண்ணுக்குள்ள மறைந்தாலும் யாரும் மறக்கல. அவர் மண்ணுக்குள்ள மறைந்தாலும் யாரும் மறக்கல. இங்க இதயமெல்லாம் இருந்திருக்கும் கருப்பு வைரமே.
வீட்டுல பால் குடிக்கணும் கொடுங்க.
திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல நல்ல நடிகனா. திரை உலகில் அவர் இருந்தார் நல்ல நடிகனா. நிஜ உலகத்திலே வாழ்ந்து வந்தார் சிறந்த மனிதனா. நிஜ உலகத்திலே வாழ்ந்து வந்தார் சிறந்த மனிதனா. செய்தி கேட்டு தமிழ்நாடு துயரம் கொண்டது.
அவன் தெரியல பொழுது தெரியல.
கேப்டன் இருந்த செய்தி, கேப்டன் இருந்த செய்தி கேட்டு தமிழ்நாடு துயரம் கொண்டது. இறுதி ஊர்வலத்தில் சென்னை நகரம் ஆட்டம் கண்டது. இறுதி ஊர்வலத்தில் சென்னை நகர ஆட்டம் கண்டது. ஆண்டவனு உன் புகழை கேள்விப்பட்டானே. ஆண்டவனுக்கே பொறாம, இப்படியெல்லாம் ஒரு மனுஷன் செய்யறானா? நாடு நகரம் சொத்து பத்து இதெல்லாம் பிள்ளைங்களை சேர்த்து வைப்பாங்க.
ஆ ஆமாம்
இரண்டு பிள்ளைங்களை பெற்றெடுத்து நாங்க பேர பிள்ளை பார்க்கணும், கல்யாணம் செய்யணும். நாமெல்லாம் சொல்லு 19 வயசு கல்யாணம் பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம்
அந்த பிள்ளைங்களுக்கு ஏதோ 38 வயசு 35 வயசு 40 வயசு சொல்றாங்க.
வருது.
ஆனா இரண்டு பிள்ளைகளும் இந்த நாட்டுக்காக நான் என்ன செய்யணும் அதையே நீங்க பின்பற்ற வேண்டும்.
ஆமாம் ஆமாம்.
மனைவி பிள்ளைகள் எல்லாருக்கும் நான் என்ன செய்யணும் அதை பின்பற்றுங்க.
ஆஹா,
பிள்ளை எல்லாரும் பாத்துங்க, காசு பணம் கொஞ்சமா வச்சுக்கணும், மக்களுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு அந்த வழியை கடைபிடித்து இன்னமும் அவர் பிள்ளைகள் கேப்டன் புகழ் வாழ்க, எங்க அப்பாவுடைய புகழ் வாழ்க, உலகமெல்லாம் அப்பான்னு கூட சொல்ல கேப்டன் வாழ்க, நாட்டு மக்களாக அவர் செய்த புகழ் வாழ்க அப்படி என்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள் எல்லாரும்.
உண்மைதான் உண்மைதான். ஆமாம், சொல்ல வாழ்க வாழ்க.
அவர் அப்பா பின்பற்றத இன்னமும் பின்பற்றிக் கொண்டார்கள்.
ம், அப்பனை போல் பிள்ளை.
ஆண்டவனு உன் புகழை கேள்விப்பட்டானே, அந்த பொறாமையால உன் உயரை பறித்து விட்டானே, அந்த பொறாமையால உன் உயரை பறித்து விட்டானே. அவரை போல தமிழ்நாட்டில் இல்லை ஒருத்தனும், இங்கு கேப்டனை போல் தமிழ்நாட்டில் இல்லை ஒருத்தனும். இன்று பாதியிலே முடிந்து போச்சு கேப்டன் சரித்திரம், இன்று பாதியிலே முடிந்து போச்சு கேப்டன் சரித்திரம். எங்க இதயமெல்லாம் இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே, இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் கருப்பு வைரமே. பல குடும்பங்களை வாழ வைக்கும் அன்பு தெய்வமே, குடும்பங்களை வாழ வைக்கும் அன்பு தெய்வமே.
பாப்பா சேர் கொஞ்சம் ஓய்வு வா வா தெரியுதுவா. video தெரியுடா, ஒரு video தெரியுங்க. வீடியோனா தான் எஞ்சி வரோம். உலகம் பூரா போயின்னு இருக்குதா.
ஆஹா,
TSM computer centre அந்த பேர்ல போட்டோ இந்த ஊருக்கு பிள்ளைங்களுக்கு எங்களுக்கெல்லாம் சின்ன கேமரா போட்டோ சந்தோஷப்படுத்தணும் முதல்ல அவரு.
உண்மைதான். ஆமாம்,
இப்ப அம்மா யாரோ ஸ்டுடியோலாம் வச்சிருக்காங்க போறாங்க.
உண்மைதான்.
சின்ன கேமரா வாங்கிட்டு வந்து எங்க குடும்பத்துக்கு மட்டும் இல்ல, நம்ம ஊரு ஜனங்க எல்லாருக்கும் பெரியப்பா சித்தப்பா மாமா மச்சான்னு போட்டோ பிடிப்பாரு, வயல்லாம் போட்டோ பிடிப்பாரு.
ஆஹா, ஆமாம். ஆஹா,
இந்த ஹெட்மாஸ்டர் வேலை ஒண்ணு மாதிரி இப்ப நீ நாடகமா ஆடுற சொல்லு, பெருமை விடாத சொல்ல.
உண்மைதான். ஆ, உண்மைதான்.
வாத்தியார் வேலையும் செய்யறான், 10 ஆடு மேய்க்கிறான், என்னென்ன செய்யறான் பாரு.
ஆஹா, எங்க அம்மா விட்டுட்டு பெங்களூர் போயிருந்தாங்க, அதுக்காக நான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தேன்.
அந்த மாதிரி அந்த சின்ன வயசுல அந்த தொழிலை செய்து படிச்சுக்கினே மறுபடியும் வாத்தியார் இருந்து ஹெட்மாஸ்டர் இருந்து இந்த நாட்டை விட்டு அந்த நாட்டில் கர்நாடகா பேரும் புகழும் பெற்று இருந்து இந்த கேப்டன் ஐயா விஜயகாந்த் ஐயாவுக்காக இரங்கல் செய்தியாக இன்று வந்து கண்ணொளி விரதமாக இருந்த அண்ணா அவர்கள் நமக்காக வாரி அன்பளிப்பு ஒன்று கொடுக்க 1 லட்சமான ஜிபேஜெயம் பட்டிமாடு ஆதரவு உழவ தானியம் பாதார பெருக வேண்டும், பசி என்று வந்திருக்கு புசியாமலன் பந்தில் பெருக வேண்டும், அஸ்தகுன் ஆட்சி அள்ளி பிசாசுகள் தூரம் நிற்க வேண்டும், துளசிமால் மருகனே கந்தவேல் முருகனே தோகமையில் ஏறும் முருகா அஸ்த லட்சுமி அவரது பங்கில் அகலாமல் இருக்க வேண்டும்.
ஆ, ஆமாம், உண்மைதான். ஆஹா, பெற்று ஆமாம் அவர்கள் சுபேஜியம் பெருக வேண்டும். சரிதான். ஆஹா, நிற்க வேண்டும். முருகா. சரிதான்.
பசி என்று வந்ததற்கு சோறு போட்டாரு.
ஆஹா, உண்மைதான்.
அப்பேர் வந்த கேப்டன் ஐயா விஜயகாந்த் அவருடைய புகழுக்காக அவரு விஜயகாந்த் அம்மா பெருமை.
சரிதான். உண்மைதான்.
காலம் சென்ற எங்க மாமா குட்டையன் குமார செல்வன், அவர் பேரு குமார், குட்டையன் மகனை குமார் மாமா அவர்கள் விஜயகாந்துக்காக அவரு அரும்பாடுபட்டு விஜயகாந்த்னு ஆசை காலம் சென்று விட்டார்.
ஆஹா, ஆமாம். ஆஹா, சரிதான். ஆமாம். ஆஹா, ஆமாம்.
அவருடைய பிள்ளை சங்கர் டைல்ஸ் மேஸ்திரி மைத்தன் அவர்கள், சங்கர் மேஸ்திரி அவர்கள் நமக்காக விஜயகாந்த் பாடலுக்காகவும் 100 ரூபாய் பணம் கொடுத்து விஜயகாந்த் ஐயா சால்வாக சாரூப ஜாமி பஜாயிச்சு நான்காம் முத்துமார் சேரணும் எல்லாருக்காகவும் இருந்து 100 ரூபாய் கொடுத்து வாழ்க வாழ்க வாழ்க.
ஆஹா, அவர்கள் ஆமாம் பருவத்து. ஆஹா, சரிதான். ஆமாம். வாழ்க வாழ்க.
இந்த நேரத்தில் வாங்க போட்டாங்க.
எப்படி வாகனம்?
பாடு ஓடு ஐயாவுக்கு
ஐயா விஜயகாந்த் ஐயா, உன்னை எப்ப காண போறோம் ஐயா?
கேப்டன் கேப்டன் ஐயா.
ஐயா
ஐயா கேப்டன் ஐயா விஜயகாந்த் ஐயா, எவ்வளவு நல்லது செஞ்சு, எவ்வளவு புண்ணியம் செஞ்சு, இவ்வளோ மக்களை விட்டு விட்டு நீங்க போறீங்களே ஐயா.
ஐயா, ஆமாம் ஐயா.
வீடு இருந்து விளக்கு இருந்தும் வெளிச்சம் இல்லை
அம்மம்மா வெளிச்சமில்லை,
என் ஐயா, வெளிச்சம் இல்லை.
வெளிச்சமில்லை.
வேதனையை தீர்ப்பதற்கு யாரும் இல்லை. கேப்டன் ஐயா, வேதனையை தீர்ப்பதற்கு யாரும் இல்லை.
இடிருந்து விளக்கு வெளிச்சமில்லை.
சென்னையா வெளிச்சம் இல்லை.
எங்கள் வேதனையை தீர்ப்பதற்கு எங்கள் கேப்டன் இல்லை. வேதனையை தீர்ப்பதற்கு எங்கள் கேப்டன் ஐயா இல்லை.
ஐயா விஜயகாந்த் ஐயா, உன்னை எப்ப காண போற ஐயா?
ஐயா
அவருக்கு எவ்வளவு சொத்து இருந்தோம், எவ்வளவு சொந்தம் இருந்து, ரெண்டு பிள்ளை இருந்தோம், கட்டண மனைவி இருந்தோம், இவ்வளோ நாட்டு மக்கள் யாருமே இவ்வளவு பேர் அழிவுலையே, இவ்வளவு பேர் இவருக்கு ஊருக்கு ஊருக்கு எல்லாமே இறந்துட்டாங்க தான்.
இருந்தோம். ஆமா, இருந்தோம். உண்மைதான், உண்மைதான்.
எவ்வளவு பெரிய ஆள் இருக்காங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க.
ஆஹா,
பாக்குறது
கேப்டன் ஐயாவுக்காக செஞ்ச புண்ணியங்கள், செஞ்ச நல்லதுக்கு
ஆமா, புண்ணியம்
பாக்குறது போடக்கூடிய
இவ்வளோ பேருக்கு இந்த ஊர்லயே இருக்காங்க பாரு.
உண்மைதான்.
எல்லா இடத்தையும் இருக்கிறது உண்டு.
ஆஹா,
நம்ம பக்கத்துல வந்து ரிஷிவந்தி தொகுதி, விஜயகாந்த் தொகுதின்னு இருந்துச்சு
ஆமா,
சரி சரி கேளு. சரி சரி விடு.
அப்படின்னு சொல்லி இருந்துச்சு.
ஆஹா,
அதனால அவர் விஜயகாந்த் ஐயா இறந்து விட்டார் என்று நம்ம நாட்டு மக்களுக்கு, நம்ம பக்கத்து மக்களுக்கு நல்லது செஞ்சாரு அப்படி என்று அவருக்கு எல்லாமே
இறந்து விட்டார் என்று. ஆமாம்,
மா மணலூர் பேட்டையில திருவரங்கம், ஆதி திருவரங்கம் கோவிலுக்கு எம்மா பேர் போறாங்க.
சேர்ந்து வெங்கலத்தில் சேர்ந்த, ஆமா, எவ்வளோ பேர் இருந்தாங்க.
ஆனா போக வழி இல்ல, தண்ணி வரும் ஆத்துலன்னு சொல்லிட்டு பார்த்தாரு, வந்து சுத்தி பார்த்தாரு.
ஆமா ஆமாமா ஆமா
இதுதாண்டா பெரிய வேலை, மக்களுக்கு நல்லது செய்யணும். அப்பேர் வந்த பிரிட்ஜே கட்டி கொடுத்து, பிரிட்ஜ் பார்த்த பிரிட்ஜ் மணலூர்பேட்டையில காரு பஸ் ஜனங்க நடந்து போக பிரிட்ஜ் கட்டி திருவரங்க கோயிலுக்கு போறதுக்காக அவர் சொந்த காசுல.
ஆமா, எத்தனையோ பேர் இருக்காங்க. பெரிய ஆளு, அவருக்கு பெரிய ஆளா இருக்காங்க, அவரோட பெரியவங்களா இருக்கிறாங்க.
ஆமா,
இவ்வளவு பேர் இருந்தோம் அந்த பாலத்தை அவர் ஒரு ஆள் தானே கட்டி முடிச்சாரு.
உண்மைதான்.
அம்மா திரும்ப இருந்துட்டு இப்ப விஜயகாந்த் ஐயா எதுக்கு தராங்க பாரு.
ஆஹா,
அதுக்குதான் இவனை சொல்றேன், ஆட்ட ஆட்டு காசு வாங்காத போடான்றான். எனக்கு இட்லி மட்டும் கூட
ஐயா விஜயகாந்த் ஐயா, உனக்கு வீடு இருந்து விளக்கு இருந்தோம் வெளிச்சம் இல்லை,
வெளிச்சம் இல்லை எங்களுக்கு,
எங்க ஐயா வெளிச்சம் இல்லை.
எங்களுக்கு வெளிச்சம் இல்லை.
வேதனைய தீர்ப்பதற்கு யாரும் இல்லை, வேதனைய தீர்ப்பதற்கு யாரும் இல்லை,
கேப்டன் இல்லை, கேப்டன் இல்லை, கேப்டன் இல்லை. வீடு விளக்கு இருந்து வெளிச்சம் இல்லை.
எங்க ஐயா வெளிச்சம் இல்லை.
உங்கள் வேதனையை தீர்ப்பதற்கு எங்கள் கேப்டன் இல்லை.
ஐயா கேப்டன் ஐயா, உன்னை எப்ப காண போறோம் ஐயா? நீ பெத்த பிள்ளை, ரெண்டு பிள்ளையும் உன்னை கட்டண மனைவியும் எப்படி தெரியுமா வேண்டாங்க அப்பா?
எப்படி?
பூவிருந்து பொட்டு இருந்தோம் புன்னகை இல்லை.
பூவிருந்து போட்டிருந்து புன்னகை இல்லை.
ஐயா மந்திரி, ஒரு பொண்ணா பொண்ணுக்கு என்ன முக்கியம்?
இல்லை வெங்கலன்னு போனோம்ல மேலே
கட்டண தாலி, பூவு, பொட்டு, அதோட எல்லாரோட சொத்து
பூ போட்டு தாலி பாமா
மேலே இருக்கும்.
வந்து பெத்த பிள்ளைதான் அவங்களுக்கு சொத்து வந்து அப்படின்னு பெத்த பிள்ளை, கட்டண மனைவி, நாட்டு மக்கள்
இல்ல. ஆமா, பூ போட்டே இல்லம்மா.
சொத்து
எல்லாருமே எதுக்காக ஆயிடுறாங்க? அந்த அம்மாவுக்கு எது இருந்தாலும் கடைசியில பூவு போட்டு இருக்குன்னு சொல்லி ஆயிடுறாங்க.
ஆமாம்.
அந்த அம்மா எப்படி தெரியுமா ஆயிடுறாங்க? பூ இருந்து பொட்டு இருந்தோம் புன்னகை இல்லை,
எப்படி? அம்மம்மா புன்னகை இல்லை,
எங்கையா புன்னகை இல்லை,
ஜூம் பண்ணி விட்றா,
புன்னகை இல்லை,
ஜூம் பண்ணு.
நெத்தியில வைத்த பொட்டு நிலைக்கவில்லை, நெத்தியில வைத்த போட்டு நிலைக்கவில்லை.
பூவிருந்து பத்து இருந்தும் புன்னகை இல்லை.
என்னையா புன்னகை இல்லை.
எங்க அண்ணியார் பிரேமலதா அம்மா அவர்களுக்கு புன்னகை இல்லை.
ஆமா
உங்க நெத்தியில வெட்டப்பட்டு நினைக்கவில்லை.
ஐயா கேப்டன் ஐயா, ஐயா கேப்டன் ஐயா, உன்னை எப்ப பார்க்க போறோம்? எப்படியாப்பட்ட ஆளு, எப்படி இருந்தீங்க, எப்படி வாழ்ந்தீங்க, அப்படியாப்பட்ட கப்பலடா அவரு.
ஆ ஆமா உண்மைதான்.
கடல்லே விழுந்தா கூட முழுகாத ஆளுடா. அப்படியாப்பட்ட விஜயகாந்த் ஐயா எவ்வளவு படம் நடிச்சிருக்காரு, எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு.
ஆஹா ஆமாம் உண்மைதான்.
படம் நடிச்சா நாட்டுக்காக மட்டும்தான் நடிப்பாரு, மத்தவங்க எல்லாமே மாத்தி மாத்தி நடிக்கிறாங்க.
ஆமாம் உண்மைதான்.
காதலுக்கு நடிக்கிறாங்க, கிராமத்துக்கு நடிக்கிறாங்க, எல்லா பேருக்கோசரம் நடிக்கிறாங்க. அவர் நடிச்ச வரைக்கும் இருந்த வரைக்குமே நாட்டை பத்தி தான் பேசுவாரு, நாட்டை பத்தி தான் நடிப்பாரு அப்படின்னு சொல்லக்கூட எவ்வளவு பேருக்கு வாழ்ப்பு கொடுத்திருக்காரு, எவ்வளவு பேரை வளர்த்து விட்டு இருக்காரு.
ஆமாம் உண்மைதான். இப்ப டாக்டர் வருவாரு, நம்ம எவ்வளவு ட்ரை பண்ணணும் வந்துட்டாருன்னு சொல்லுவாரு.
ஆமா, தெரியாதவனை கூட தெரிய சொல்லி நல்லா தெரிஞ்சதை சொல்லி கொடுத்து எவ்வளவு பேரெல்லாம் ஆளாக்கி இருக்காரு.
ஆமா ஆமா உண்மைதான் உண்மைதான்.
அந்த திறமை வந்து அவருக்கு காசு பணம் பேர் சொல்றான்.
ஆஹா ஆ ஆமா ஆ உண்மைதான் உண்மைதான்.
4 பேரு சொன்னா போதும், 4 பேர் வளர்ந்தா போதும். இப்ப நம்ம சின்ன பசங்க, நாங்களாம் சின்ன பசங்க, எங்களுக்கு வாதியாரிங்களா இருக்காங்க, ஏமாலப்பா இருக்காங்க, சடைந்தாத்தா இருக்காங்க, நீங்க இருக்கீங்க.
ஆமா ஆ ஆமாம்
எனக்கு தெரிஞ்சது தெரியாத சொல்லி எங்களை எப்படி ஏத்தி விடுறீங்களோ அதோ போல அவர் இருந்து எவ்வளவு பேர்த்த முன்னு கொண்டு வந்து எவ்வளவு பேர்த்த ஆளாக்கி இருக்காரு.
உண்மைதான். ஆஹா ஆமா உண்மைதான். ஆஹா உண்மைதான்.
அந்த பெருமை இன்னைக்கு சொல்றோம், இன்னைக்கு சொல்றோம்.
ஊனமுற்றவர்கள்லாம் வண்டி.
ஆமா, உனக்கு எதனா டப்புன்னு ஆச்சுன்னா கூட உனக்கு வண்டி கொடுப்பாங்க.
ஐயோ ஆ செய்த ஆ ஆமா
ஆமா, அப்படி நல்லது செய்த விஜயகாந்த் ஐயாடா எப்படி கப்பல் போல இருந்தவர் அப்படிதான் என்ன பாருங்க.
எப்படி
கடலிலே விட்ட கப்பல் கவர்ந்ததையா
வந்ததையா
ஐயா வளரச ஐயா, உன்னை எப்ப பார்க்க போறோம்? கடலிலே விட்ட கப்பல் கவர்ந்ததையா,
கவர்ந்ததையா?
என்னையா கவர்ந்ததையா?
வந்ததையா,
கருத்துள்ள ஐயா கதை முடிந்ததையா, எங்கள் கருத்துள்ள ஐயா கதை முடிந்ததையா,
கடலில விட்ட கப்பல் கவர்ந்ததையா,
என்னையா கவர்ந்ததையா?
கவர்ந்ததையா, கருத்துள்ள கேப்டனையா கதை முடிந்த.
ஒரு பாட்டு சைடு, ஒரு பாட்டு ஒரு சைடு.
வாங்க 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 ஐயா.
இந்த மாதிரி பொண்ணு முன்னேறத்துல கொடுத்து விட்டா தானே ஒரு கிளு கிளப்பு டிக்கு டிக்குன்னு இருக்கும் கிளு கிளு.
அதான் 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 உன்னை துகுறானுங்கிற மாதிரி
வந்த வரைக்கும் தான் வாரி வாரி வச்சுக்கிட்டு போற பயில.
போடு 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 போடுற அந்த பொண்ணு ஒரு பாட்டு.
போடா போடா.
சோறு கொண்டு போற புள்ள அந்த கும்மாள.
போடு போட.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட எனக்கு.
எதுக்குடா என்ன
சோறு தண்ணி சாப்பிடுற கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு. சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட எனக்கு.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட இருக்கு.
அந்த சும்மாட எனக்கு
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மாட இறக்கி.
வேணாங்க வேணாங்க இங்க வேணா வேணாங்க. அத்தங்கார ஓரத்தில ஒரு அத்தி மரம் இருக்கு.
என்னடா எதுக்கு?
அத்தி மரம் நிழல நம்ம சொத்து தொகை இருக்கு. அத்தங்கார ஓரத்தில ஒரு அத்தி மரம் இருக்கு.
சோறு கொண்டு போற புள்ள சும்மாட இருக்கு. சோறு தண்ணி சாப்பிடல கொஞ்சம் ஊட்டி விடு எனக்கு.
ரைட் ரைட் வந்துருச்சு.
சோறு கொண்டு போற புள்ள
அம்மா வாங்க.
ஐயா வாங்க ஐயா, சிறந்தாண்ட வணக்கங்கள்.
மணி 9 மணிக்கு ஆகவில்லை, இன்னும் நாள் இருக்கிறது. வரவேன் வணக்கம்மா.
ஆமாங்க ஐயா, வீண் பேச்சு என்பது வேண்டாம்.
சரிதான்.
சபைக்கு முன்ன வந்தனே, யாரம்மா, எந்த ஊரம்மா, திருமணமாச்சா திருமணம் ஆகலையா, எக்குளத்தை சேர்ந்தவன், என்ன ஊரு என்ன நாடு அப்படின்னு கேட்டியா?
ஆமா. ஆமா சரிதான். அது எனக்கு தெரியுமா?
எப்படிங்க?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆனாபுரம் வட்டம் இதோ திருவிடையாம்பட்டை சேர்ந்த ஸ்ரீ செல்லியம்மன் நாடகசபா மன்றத்திற்கு ஓனர் ஸ்ரீ கஜேந்திர இருக்கின்றாரு.
ஆமா ஆமா ஆமா,
அவரோட குமரனாகிய உங்க பெயர் ஸ்ரீதர்
அதை கேட்கலங்க ஐயா. இன்னைக்கு எதுக்காக கூத்து?
ஐயா இருக்கின்றாரே. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் அதாவது ஏழைகளின் இதய தெய்வம் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள் இருந்து முன்னிட்டு முன்னேற்றமாக சொர்க்கப்பதி அடைய வேண்டி வெங்கல அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆமாம் கள்ளக்குறிச்சி அனைத்து ரசிகர் மன்றம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரே நாடகம்.
ஆமா, எளிய தெய்வம் ஆமா, முன்னிட்டு. ஆமா ஆமா, வெங்கலத்தில் சேர்ந்த ஆமா மக்கள் எல்லாம் சேர்ந்து சென்று அன்னதானம் போட்டு இன்னைக்கு ஒரு இரவு தெருக்கூத்து ஐயாவுக்கு முற்றி மொத்தம் சேர வேண்டும்.
உண்மைதான். ஆமா தெருக்குத்து. ஆமாம்
அவர் எவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்காரு, எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காரு.
செய்திருக்கிறார். உண்மைதான்.
அதுக்கோசரம் ஐயாவுக்காக தெருக்கூத்து வைத்து புருடம்பேட்டை சேர்ந்த கஜேந்திர நாடகாசிரியர் கொண்டு வந்து ஒரு இரவு தெருக்கூத்து வச்சிருக்காங்க.
ஆஹா உண்மைதான். ஆஹா உண்மைதான். ஆமாம்.
ஆமா ஐயா வந்தனே, எப்படி தெரிந்து விளக்கங்கள்?
இந்த விளக்கம் இது சொல்லுமா?
ஆமா வாங்க சொல்றேன்.
சொல்லு.
நான் சந்திர ஒளிய போலே ஐயா கல்குல் சிறந்தவர்கள் ஒரு கல்குல் சிறந்தவர்கள் அற்புதம் சிவமணியால் அற்புத ஐயா அற்புத சுத்திர ததிபதி சுத்திர ததிபதி.
ஒரு வடிவில் சிறந்த மங்கை அந்த வாசல பரிபல வாடகை வீசுதே. வாசல பரிபல வாடகை வீசுதே.
அம்மா
ஐயா எப்படி தெரிஞ்சது விளக்குங்கள்.
சுந்தரம் தாதி சுந்தரம் தாதி என்று மட்டும்தான் தெரியும்.
சுந்தரதாதி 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 ராணியம்மா வீட்டுல பணிவிட வேலை செய்யக்கூடிய அவங்க காலால வேலைய கையால செய்யக்கூடிய என் பேரு தான் சுந்தரதாதி சுந்தரதாதிடா.
உண்மைதான். ஆஹா விலையை சரிதான். நீ சுந்தர தாதி, நான் தாத, நம்ம ரெண்டு பேர்த்துக்கு எவ்வளவு டிங் டிங் பொருத்தம் பத்தியா?
ஐயா சுந்தரதாதி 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 அம்மாவுக்கு எல்லா வேலை செய்யக்கூடிய நான் கை பிடிக்க கால் பிடிக்க அப்படி சொல்லக்கூடிய எந்த நேரமும் இனப்பிரியாம இருக்கக்கூடிய சுந்தரதாதி சுந்தரதாதி சுந்தரதாதிடா.
உண்மைதான். கைப்பிடிக்க கால் பிடிக்க எல்லாம் நீங்க தான். ம் ஆஹா ஆ உங்களை சீதனமா கொடுத்தாங்களா உங்க அம்மாக்கு?
ஆமாண்டா, அம்மாவுக்கு திருமணம் ஆகும்போது எனக்கு சீதளமா கொடுத்து அனுப்பிச்சாங்கடா அவங்கள.
ஆஹா பரவாயில்ல. ஆமா ஆமா உங்களை சரிதான்.
ஆமா, அதனால ஏதோ காரணம் தெரியல, ராணி அம்மா இருக்க அழுத்திருக்காங்க.
அம்மா எதிர்பார்த்து ஆ ஆமா
ராணி அம்மா இருந்தா சுந்தரதாதி வந்துருக்கு சொல்லிட்டு வா.
அம்மா ராணியம்மா, உங்களை அறியாமல் இருக்க முடியாத சுந்தரதாதி.
கொண்டாடுவா கொண்டாடுவா யாரால குடியாரால கொண்டாடுவா கொண்டாடுவா யாரால குடியாரால இந்த உலகமெல்லாம் கொண்டாடுவா யாரால குடியாரால அம்மா அண்ணா மலையை கண்டு அறிவதன நிட்டேன்.
சரிதான்.
உண்ணா மலைப்பால் உட்க நன்னாக கோபுரங்கள் கண்டேன், குடிசைகள் கண்டேன், குமரகுரு தாழ்பணிந்தேன்.
ஆஹா கண்டேன், தன்மணிந்தேன்,
பாவங்கள் அவரவர் குடும்பத்தை விட்டு பறந்தோடவே. சிவாய சிவ நமக, சிவாய ஓம் நம சிவாய நமக.
பறந்து ஓடுது நமக. சிவாய் என்பதற்கு அபாயம் இல்லை.
அப்படி ஆய் சிவாய சிவாயம் சிவாயம் என்று சொன்னால் அபாயம் ஒருபோதும் கிடைக்காது, அவங்களுக்கு ஏற்படாது, வராது சொல்லுவாங்க.
ஆம், கிடைக்காது, வராது. ஆமாம்.
அந்த மாதிரி நமக்கு விடிய விடிய நாடக அன்பர்களுக்கெல்லாம் உணவளித்து என்னது டீ காப்பி போட்டு தர்றது யாரா இருந்தாலும் போட்டு தர்றது ஜீகாந்திர வாங்கி தராங்க.
ம் ஆமாம், உண்மைதான், உண்மைதான். ம் ஆமாம்,
ஆனா இருந்தாலும் நமக்காக விடிய விடிய பொண்ணுக்கு தண்ணி.
உண்மைதான்.
அவங்க அண்ணி பேரு என்ன பேரு? வைஸ் பிரசிடண்ட் அண்ணா யார குருதான பேரு.
கன்னியம்மா.
அன்னை கன்னியம்மா அவர்கள் குரு அண்ணா குருதானா வைஸ் பிரசிடன்ட், இப்போ தற்போதைய வைஸ் பிரசிடன்ட் அவர்கள் வைஸ் பிரசிடன்ட் கூட்டு கூட்டு பேர மாத்திரத்தாங்க.
ஆமாம். ஆமாம். ஆமா.
வைஸ் பிரசிடன்ட் அண்ணா குரு அண்ணா அவர்களும் அன்னை கன்னியம்மா அவர்களும் நமக்காக விடிய விடிய அந்த விஜயகாந்த் ஐயாவுக்காக கண்ணூர் இருக்குமா இருக்கிறாங்களே அப்படின்னு சாப்பாடு செஞ்சு கொடுத்து தண்ணி கொடுத்து டீ காபி விடிய விடிய போட்டு கொடுத்துனே இருக்கிறாங்க பாத்தியா.
ஆமாம். அவர்களும் ஆஹா. ஆமாம். ஆஹா. ஆமாம். உண்மைதான்.
அப்பியார் வந்த புண்ணிய கரங்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அந்த சிவாய நமகம் என்றும் இந்த மாரியம் அருளும் பெற்றும் எதமான குறையில்லாமல் இன்னும் எல்லாரும் சில காலமாக எந்த குறையில்லாமல் வாழ்க வாழ்க என்று வைகுந்தமாக பிரார்த்திக்க பரவாயில்ல.
ஆஹா. சரிதான். ஆமாம். என்றும் பெற்றும் இல்லாமல் சுபேஜியம். ஆ உண்மைதான்.
சுந்தர தோய் வந்திருக்காளா? சீக்கிரம்
சுந்தரா
சுந்தரா
போய் சொல்லு பார்க்கலாம்.
ஓ ராணியம்மா,
காரியம்மா
ஓ ராணியம்மா,
சுந்தர தோழி
அம்மா ராணியாரே உங்கள் பாதம். ராணியாரே உங்கள் பாதம். மல்லிகையோ மல்லிகையும் முல்லை மலர். ராணியம்மா உங்களோட பாதத்துக்கு இங்க வேலை செய்யக்கூடிய சுத்திரத்தாதி சிறந்தான வணக்கம்.
சுந்தரம் சரி, வாழ்க வாழ்க. அடி தாதியா வாழி சுந்தர தோழியா வாழி,
ஏ தாதியே வாடி சுந்தர தோழியே வாடி,
ஏ தாதியா வாழி சுந்தர தோழியா வாழி,
அடி தாதியே வாடி சுந்தர தோழியே வாடியா.
சுந்தர தோழியா வாழி வாழ்க, வளமுடன் வாழ்க, சீரோடும் செருப்போடும் பேரோடும் புகழோடும் வாழ்க.
ராணியம்மா. ஆமா ஆமா
சந்தோஷ குலங்களா விட்டு என் மனக்கஷ்டத்தோடு வந்து வளர்த்திருக்கிறது கண்ணே.
ராணியம்மா.
நித்திரை சோகம் வருகின்றது எனக்கு.
ஆமாங்க.
சற்று பஞ்சனை விரித்து போட்டால் சற்று நேரம் நான் அயர்ந்து படிப்பேன்.
ஆமா. ஆ
ஆகட்டும். ஆறாறு கண்ணுங்காரோ
ஆறாரே கண்ண ஆறாரே, அடாரே கண்ண ஆறாரே,
அடக்க ஒரு கரும்பு
ஆடா ஐயா.
வடக்கே வெகு தொலைவு தத்தத்தின் அங்கு வசவனார் கோவில் உண்டு. அடி அம்மா வடக்க வெகு தொலைவு, வெகு தொலைவு.
வடக்க ஒரு கரும்பு.
ராணியம்மா நல்லா தூங்க மனுஷன்.
ராணியம்மா நல்லா தூங்குங்க, தூங்கி எந்திரிங்க, எந்த கஷ்டமும் இல்லை.
வடக்க வெகு தொலைவு. புத்தத்தின் புரிமடிடா. வாசவனார் கோவில் உண்டு.
வடக்க ஒரு கரும்பு, அங்க பசவனார் கோவில் உண்டு.
இங்கு தெற்க வெகு தொலைவு. தென்னவனார் கோவில் உண்டு.
எம்மா தெற்க ஒரு கரும்பு,
தெற்கே ஒரு கரும்பு,
அங்க தென்னவனார் கோவில் உண்டு.
வடக்கே முனைகரும்பு.
இதுல விஜயகாந்த் பாட்டும் ஒரு பாட்டு இருக்குது.
தென்னவ
நேத்து கூட வங்கல குரூப்ல அனுப்பி விட்டேன்.
ஆமா.
சின்ன.